வணக்கம் மக்களே. இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான மூன்று போட்டி கொண்ட டி டுவெண்டி தொடர் வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி தொடங்க போகுது. இதுல rohit sharma, கோலி, ஜடு ரிட்டையர் ஆன நிலையில மற்ற சீனியர் வீரர்களும் இதுல இடம்பெறல. யங்ஸ்டர்ஸ் தான் முழுக்க முழுக்க இருக்காங்க. ஸ்கை தலைமையில இந்த அணி களமிறங்க போறாங்க. பாண்டியாவும் இருக்காரு. இதுல ருத்ராஜ்க்கு வாய்ப்பு வழங்கப்படல. தமிழக வீரர் நடராஜனுக்கும் வாய்ப்பு வழங்கப்படல. டிரால முடிய வேண்டிய டெஸ்ட் தொடர தன்னோட சாமர்த்தியத்தால வெற்றியா மாத்தினாரு இந்திய கேப்டன் rohit sharma. அதே மாதிரி மூணு போட்டியிலேயும் இந்திய அணி வெற்றி பெற்று டி டுவெண்டி தொடரையும் கைப்பற்றி ரோஹித் சர்மாக்கு இணையான ஒரு கேப்டனா ஸ்கை செயல்படுவாரு அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி நடந்த டி டுவெண்டி சீரீஸ்கள்ல ஸ்கைக்கு கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் அவர் சிறப்பாவே செஞ்சிருக்காரு. அந்த நம்பிக்கையை இந்த பங்களாதேஷ் டி டுவெண்டி தொடர் போட்டிகளையும் நாம வைக்கலாம். அதை நிரூபிக்கிற வகையில தான் பிராக்டிஸ் மேட்ச்ல அதிரடியா களம் இறங்கி வெளுத்து கட்டியிருக்காரு நம்ம ஸ்கை. இப்போ பிராக்டிஸ் மேட்ச்ல முதல்ல டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருக்காங்க பங்களாதேஷ் அணி. சும்மா சொல்லக்கூடாது, அவங்களும் அதிரடியா தான் களம் இறங்கியிருக்காங்க. என்னவோ தெரியல, இந்தியா வந்த பங்களாதேஷ் அணி டெஸ்ட் போட்டியிலையும் சரி டி டுவெண்ட்டிக்கான வார்ம் அப் போட்டியிலும் சரி சரியாவே பெர்ஃபார்ம் பண்ணல. ஆனா இந்த ரெண்டாவது வார்ம் அப் போட்டியில சூப்பராவே விளையாடி இருந்தாங்க பங்களாதேஷ் அணியினர். நிஜ்மல் ஹுசைன், தசித் ஹசான், தவிட் ஹரிடி இவங்க எல்லாமே ரொம்ப நல்லாவே விளையாடி இருந்தாங்க. இதுல முதல் இன்னிங்ஸ்ல இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுபது ரன்களை குவிச்சிருந்தாங்க பங்களாதேஷ் அணி. இதை சேஸ் பண்ண களம் இறங்கினாங்க நம்ம இந்திய அணி. ஸ்டார்டிங்ல திணறதான் செஞ்சாங்க. ஆனா கடைசியா அதிரடியா விளையாட ஆரம்பிச்சு நூத்தி எழுபது ரன்களை அவங்களுமே எடுத்திருந்தாங்க. பிராக்டிஸ் மேட்ச SUPER OVER வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டாங்க. சூப்பர் ஓவர்ல ஸ்கை மற்றும் ரிங்கு களம் இறங்கி முதல் மூன்று பந்துகள்ல ரன் எடுக்க முடியல. ரிங்கு அவுட் ஆகிட்டாரு. அதுக்கு அப்புறம் அபிஷேக் சர்மா உள்ள வந்தாரு. அடுத்து மூணு பந்துகள்ல பேக் டு பேக் சிக்ஸ் அடிச்சு விளாசி தள்ளிட்டாரு நம்ம suryakumar yadav. அடுத்து பங்களாதேஷ் அணி பன்னெண்டு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிருந்தாங்க. இந்த ஆட்டத்துல தொடர்ச்சியா மூணு சிக்ஸ்களை அடிச்சு நம்ம suryakumar yadav மீண்டும் தன்னை ஒரு நம்பர் ஒன் டி டுவெண்டி பிளேயரா பதிவு பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்கை தீவிரமான நெட் பிராக்டிஸ்ல ஈடுபட்டுட்டு வராரு. பாண்டியா, ஸ்கை இவங்க ரெண்டு பேர்ல டி டுவெண்ட்டிக்கு யாரு கேப்டன் ஆக போறா அப்படின்றது தெரியல. டி டுவெண்டி உலக கோப்பையில பாண்டியா தான் அணிக்கு கேப்டனா நியமிக்கப்படுறதா இருந்துச்சு. ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ்ல ரோஹித் பாண்டியா பிரச்சனை, அப்புறம் கேப்டன்சி மாறினது, இதுல அப்செட் ஆன ரோஹித் தானே டி டுவெண்டி அணியை லீட் பண்றதா தெரிவிச்சிருந்தாரு. அதன்படி டி டுவெண்டி உலக கோப்பையை ரோஹித், கோலி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதோட அவங்க ரிட்டையரும் ஆயிட்டாங்க. இடையில நடந்த டி டுவெண்டி சீரிஸ் எல்லாத்துக்குமே ஸ்கை தான் கேப்டனா இருந்திருக்காரு. இப்போ பங்களாதேஷ் டி டுவெண்டி தொடருக்கும் ஸ்கை கேப்டன்சில பாண்டியா ஆட போறாரு. நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷத் ராணா, மைக் யாதவ் போன்ற யங்ஸ்டர்ஸும் ஸ்குவாட்ல இடம் பெற்றிருக்காங்க. இந்த சீரிஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான cricket தகவல் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.